நான் விரிக்கிறேன் எல்லாத்தையும்.
இப்படி நான் தர மாட்டேன், நீ நினைக்கிறேன் இல்லை, எப்படி தான் தெரியும்.
தண்டோட பிடுங்குங்கோ
சின்ன விவசாயி, குட்டி விவசாயி நிக்கிறா. இந்த மரத்தின் பெருசை பாருங்க.
மரத்தை. ஆமா, இங்க பாருங்க இவைய.
இறங்கி போய் கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு இன்னொரு அழகா இருக்கு.
ஓ,
இது விரிஞ்சு. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களை கேஜி, இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட்.
இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட். நாங்கள் இந்த
இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்டா, நாங்க அன்றைக்கு அந்த நிச்சாமம் எடுத்த நாங்க
இதுக்கு முதல் நிச்சாமம் என்று சொல்லி ஒரு வீடியோ, ஒரு வயல்கரையை காட்சி போட்டாங்க. அந்த வீடியோல கடைசி எண்டிங்ல ஒரு இடம் காட்டினாங்க. அந்த கோயிலை காட்டுங்க கேட்டியா? அந்த கோயில் காட்டுவோம்.
அங்க இருக்குது ஒரு கோயில்.
அந்த கோயில் ஒன்று,
அந்த கோயில் அந்த கோயில
அந்த கோயிலை காட்டினாங்க. அந்த கோயிலை பற்றி தெரிஞ்சார்கள் நிறைய பேர் கொ கொமெண்டில் சொல்லி இருந்துச்சு, அவங்களுக்கு சொல்லி இருந்துச்சுன்னா அந்த கோயில் நல்ல அழகா இருக்கும், ஒரு குளக்கரை, குளத்தோடைய ஒரு அருமையான காட்சி, நல்ல தாமரை பூக்கள் எல்லாம் இருக்கும், ஒரு அதை போய் நீங்க பக்கத்துல எடுத்து காட்டுங்கன்னு சொல்லி சொல்லி இருந்தவ. அந்த வகையில நாங்க அதை போய் நாங்க இப்ப பக்கத்துல எடுக்க போறோம்.
எல்லாருக்கும் அந்த இயற்கை காட்சிகள் பிடிச்சிருந்ததால இன்றைக்கு நாங்களும் ஒரு அந்த தாமரை குளத்தோடு சேர்ந்த கோயிலை உங்களுக்கு காட்ட போறோம். வாங்க வீடியோக்குள்ள. இங்க பாருங்க, என்ன காகம் உழுகிறார் உழுகிறார், காகம் பறக்குது.
இந்த உளு இனவாழ காகங்கள்
இதுதான் அந்த கோயிலா? அதுல இருக்குதானே அந்த கோயிலை தான் பக்கத்துல பார்க்க போறோம்.
அது போய் பக்கத்துல காட்ட போறோம். உழுது கொண்டு இருக்கிறோம், பறவைகள் பறந்து கொண்டு இருக்கு.
பாருங்க உழுகினா. வாவ்,
வாங்க போவோம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டார் சக்திதாஸ்.
வாங்க, ஏறுங்க ஏறுங்க. இங்க வராங்க மிளகா.
மிளகாய் தொம்மா வேற லெவல.
ஏறுங்க ஏறுங்க.
பாருங்க, நாங்க ஒற்றை அடி பாதையால போய் கொண்டிருக்கிறோம்.
அது என்ன ஒத்தி அடிப்பாதை, இரட்டை அடிப்பாதை? இந்த
மெல்லிய ரோடு, சின்ன ரோடு. இனி நொங்கு சீசனும் வந்துட்டுது என்ன வரப்போகுது. சின்ன நான் காய்ச்சிருக்கு, என்ன அழகா இருக்குன்னு பாருங்க.
நல்ல உண்மையாவே ஒரு விவசாய பூமி என்றது ஒரு அழகான பூமி தான்.
அத பார்க்க எத்தனை பேர் ஆசைப்படினமே. என்ன அங்க பாருங்க, அந்த மரத்துல எவ்வளவு பறவை.
பாகம் இறங்கி போய் கொண்டு இருக்கிறோம் உங்களுக்கு.
ஓ, இந்த பாதையால போறோம். உள்ளுக்கு வந்துடும். அப்ப நாங்க நின்ற இடம் இது அதே சக்தி. அதுல இப்ப இன்ட்ரோ எடுத்தோம், அது அதே.
ஓ, அது அங்கதான் அங்கதான் பாருங்க.
ஆஹ் அந்த வந்துட்டோம்.
மாட்டை பாருங்க, நல்ல வடிவான மாடு.
வா, அங்க
பெரிய மாடு இப்ப இடி வாங்கப்போம்.
இங்க பாருங்க இவைய நல்ல வடிவான பசு மாடுகள். செம்ம விடாம பெரிய ஒரு மரம் நிக்குது. இங்க சக்திதாசன் கொண்டு ஹெல்மெட்டை விட்டுட்டு நிக்கிறேன்.
காகங்கள் நிறைய பறந்து கொண்டிருக்கு அந்த மரத்தை சுத்தி சுத்தி சுத்தி. இதுலேயும் ஒரு காகம் பறக்குது. இல்லை, நான் அந்த காகத்தை சொன்னாங்க.
நான் தெரியும் எந்த காது தெரியும்.
இங்க பாத்தீங்கன்னா இதுக்கு இந்த காணிக்க பயறு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆ இது பயறு, பயறு விதைச்சிருக்கணும்.
அங்கால இது வெங்காயம்
இது உங்களுக்கு தெரியும், வெங்காயம் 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 என்ன வெங்காயம் இல்லை, வெங்காயம் தானே.
வெங்காயம். ஓ ஓ வெங்காயம் தான்.
ஆ வெங்காயம். ஆனா தூவல் நீர்ப்பாசனம் செய்திருக்கணும் பாருங்க.
இஞ்சி பாருங்க, இந்த புல் எல்லாம் கூட ஆடு ஆசையா சாப்பிடாது.
சாப்பிடணும், பிடுங்கி தாரீங்களே, பிடுங்குங்க
இது புடுங்குறதாங்க கொஞ்சம் கஷ்டம்.
பிடுங்க பாப்போம். கேஜியா புல்லு பிடுங்குறா பாருங்க, எப்படி பிடுங்குறான்.
பாவமே
இவ்வளோ புல்லும் சாப்பிடும் மாடு, பசி மாறி விடுங்க இவ்வளோ புல்லும் சாப்பிட்டாதும். கேஜியா இது தெரியுமா உங்களுக்கு?
அந்த ஒட்டுறதுக்கு
ஆ சரி பாருங்க, இது அந்த தலையில எரிஞ்சா அப்படி ஒட்டி பிடிக்கும்.
சக்தி அண்டைக்கு வயல்ல எரிஞ்சா அந்த இந்த தலைமுடி எல்லாம் நாசமானது.
எப்ப?
அண்டைக்கு ஒரு எங்கட வயல் வீடியோ எடுத்தோம்.
ஆ
அப்ப நீங்க எரிஞ்ச நீங்க எனக்கு வெளியில பட்டுட்டேன்னு நாங்க நினைச்சது.
ஆ ஆ
பிறகுதான் தலையில கைய வச்சு பார்த்தா இதுல இருந்தது முழு தலைமுடியும் பிச்சை எடுத்தேன்.
சரி சரிங்க. இந்த காணிக்கு மட்டும் ஒரு தூவல் நீர்ப்பாசனம் செய்திருக்கணும். தூவல் நீர்ப்பாசனம்ன்றது உண்மையாகவே தண்ணியை மிச்சப்படுத்தலாம். விவசாயம் செய்கிறதும் சரியான ஈஸி, அதை தண்ணி இறைக்கிறதும். ஆனால் முட்செலவு தான் கூட, அந்த அதை செட் பண்ணுறதுக்கு செலவுகள்லாம் கூட. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துக்கு நிறைய பாசி வளர்ந்துருக்கு. இந்த பாசி ஐதர்லா பாசி.
எங்க பாப்போம்.
ஒக்சிஜன் இந்த தண்ணிக்கு நிறைய ஒக்சிஜன் கிடைக்கும்.
ஓ
நான் பள்ளிக்கூடம் படிக்க விவசாய டீச்சர், சாரி விஞ்ஞான டீச்சர் இதை பிடுங்கி கொண்டு வந்து தர காட்ட சொல்லுவாங்க எங்களுக்கு. நாங்கள் பிடிங்கி கொண்டே கொடுக்குறோம். நாங்கள் நல்லா இருக்கேன்னு ஏதியா. அங்கே ஒரு ஒரு அக்கா எங்கள் தோட்ட வேலை செய்து கொண்டிருக்கா பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா தண்ணி இறைச்சி கொண்டு இருக்கிறா. ஒரு அக்கா தண்ணி இறைக்கிறா. நீங்களும் இறைக்கலாம், இறைப்பீங்களே. ஓமோ
நான் இருக்கேன் உங்களோட தோட்டத்துக்கு ரச்சனை
கேஜி அது தண்ணி இறைக்கல கேஜி, அதிக பார்த்து தரீங்க.
இல்ல சக்தி, வெட்டி வெட்டி விட்டேன்.
சரி சரி ஓகே, வெட்டி வெட்டி விட்டவாவாம். இதுக்கு பாருங்க இடையில இடையில மரவள்ளி கட்டையும் நட்டிருக்கணும் வளர்றதுக்காக. இது நாகதம்பிரான் கோயில். உண்மையாவே நல்ல ஒரு தனிமையில.
வயலுக்கு நடுவுல இருக்கிற கோயில்கள் எப்ப ஸ்பெஷல் தான்.
ஆ
ஏன்னா அமைதியா இருக்கும்.
அப்படியே நாங்கள் சுத்தி பார்ப்போம் என்ன கோயில.
என்ன மரம் இது?
மரத மரம், மருத மரம்.
என்ன செருப்பாங்க இது?
அது நீங்க உங்களை கலட்டி விட்டு வச்சுன
இந்த ரெண்டாயிரமாம் இந்த கிணறு கட்டி இருக்கு.
கட்டி இருக்கிறேன். இந்த கிணத்தை பார்ப்போம். இந்த கிணத்துக்கு ஊத்த பாசி இருக்கு.
வேலன் இங்க பாருங்க அந்த மரத்தை.
இந்த மரத்தின் பெருசை பாருங்க.
ஆமா,
மருத மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து வளர்ந்து நிக்குது.
மருத மரமே இது.
இதுதான் மருத மரம். ஆழம் மருத மரம் தானா?
ஆனா ஆழ மேல இருக்குதோ,
மருத மரம், ஆலமரம், வேப்ப மரம். உண்மையாவே ஒரு நல்ல இடம். விவசாயம் அந்த களைச்சு போய் வந்து இருக்க ஒரு ஆத்த குளிர்மையா இருக்கு, ஏசிக்க இருக்கிற மாதிரி.
நல்ல குளிர்மையா இருக்கு இதுல.
இதெல்லாம் தெரியும். அந்த மத்தியான நேரம் கட்டும் வெயில் இருக்குல்ல, அந்த வெயிலுக்கு அந்த இங்கெல்லாம் வேலை இது போட்டு வந்து இதுல இருக்க சொர்க்கத்துக்கு போற மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு. நல்ல காற்றோட்டமா.
உம்
எத்தனை மரம் இதுல நிக்குது பாருங்க. வேப்ப மரம், புளிய மரம், மருத மரம், ஆல மரம்.
எல்லாமே ஒரு இடத்த வளர்ந்து அதுதான் இவ்வளோ மருத மரத்தை பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்கு. என்ன வேற லெவல் உண்மையாக அந்த மாதிரி இருக்கு.
ஆமா, ஒட்டு சொட்டு வெயில் கூட வராது இதுக்கு.
வெயிலும் வராது, புளிய மரம் எல்லா நைதரசன் ஆக்சிஜன் எல்லா காற்றும் வரும் நினைக்கிறேன். நல்லா இருக்கு பாருங்க. அந்த இடத்தை விட்டு எழும்பி வர மாட்டீங்க போலையா?
கொஞ்ச நேரம் இதுலயே இருப்போம்.
அப்படியே படுத்து நித்திரையும் கொள்ளுங்க.
நல்ல ஆசையா இருக்குது.
நல்ல ஆசை. பாருங்க பாம்பு நிக்குது. பாம்பு பாம்பு கேஜி உங்களுக்கு பக்கத்துலயும் பாம்புங்க. இது கருத்த பாம்பு, இது கருத்த பாம்பு.
அது நான் பார்த்துட்டேன். அப்போ அங்க முன்னுக்கு தான் சாமி வச்சிருக்கு.
அப்படியே நீங்க இருங்க, நான் தாமரை குளத்தை ஒரு அழகா பார்த்துக்கொண்டு வா.
தாமரை பூ பிடுங்குறீங்களே,
நான் பிடுங்க மாட்டேன்னு பாம்பு கொத்து. பைரவர் உண்மையாவே ஒரு செம்ம ஒரு அழகான இடம் பாருங்க. அந்த புளியங்கப்பு அப்படியே இறங்கி இருக்குது. மழை காலம் தான் ஒரு பயம் நினைக்கிறேன். என்னடா தண்ணி நிரம்பிச்சுட்டா இதுல இதுகள் தெரியாதுன்னு. பச்சை பசேலுண்டு இருக்குது. சரியா சொல்லுங்க, இந்த இடம் எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
எனக்கு நல்லா இருக்கு. நான் இதுலயே கொஞ்சம் இருந்துட்டு போகணும் போல அப்படி இருக்குது. எங்களுக்கு தெரியாம இப்படி எத்தனை இடம் இருக்குமேனா.
ஓ, அதுவும் உங்களுக்கு பக்கத்திலே இருக்குதுண்ணே.
சிலவள நீங்க கமெண்டில சொல்லுங்க, உங்களோட ஊர்கள்ல அப்படி இடங்கள் இருந்தா நாங்க வாரோம் எடுக்கிறதுக்கு.
உண்மையா ஒரு பின்னால இவ்வளவு ஒரு பயங்கரமா ஒரு பெரிய என்ன அதுக்கு பாரியா பெரிய ஒரு தோட்டமா இருக்கு இந்த மரத்தை பார்க்க தெரியுது.
ஓ, இந்த இது எல்லாத்தையும் பாருங்க.
ஆனா கூடுதலா வயலுகளுக்கு இல்ல நாகதம்பிரான் கோயில்கள் இருக்கு. ஏன்டா அவங்கள படலிட பங்கையும் ஒரு இருக்கு.
பண்ட தெருப்பிலையும் இருக்குது.
நான் நாக கோயில் ஒன்று இருக்கு என்ன வயலு.
மற்றது சித்தங்கனியில ஒன்று இருக்குது, நாகதம்பிரான்
அந்த வயலுகளுக்கு நடுவல்ல அந்த நாகம் சம்பந்தமான ஆலயங்கள் இருக்குது.
கோயில் இருக்குது.
உண்மையாவே இப்படி இருக்கிறது இவ்வளோ ச நல்ல விஷயம் பாத்தீங்களா. உண்மையாவே இந்த சரியா கள்ளச்சு போயிருக்கு. இதுல வந்து இருந்தா களைப்பே தெரியாதுங்க, களைப்பே தெரியாது.
சாப்பிடக்க டீ குடிக்க எல்லாம் இதுல வந்து இருந்து குடிக்கலாம்.
அப்படி ஒரு அருமையான இடம் இது. அது குளமா இருக்கும் ஏரியா.
அதன் அதுதான் வித்தியாசமா இருக்கு.
இருக்கா போய் பார்ப்போம்.
பாப்போமா.
ஆஹ்
அந்த தென்னை மரம் எல்லாரும் எனக்கு கமெண்ட்ல போட்டிருந்தோம், அந்த வியூ சூப்பரா இருக்கும்.
ஆஹ் போறங்க போறேன், நான் காட்டுறேன்னு தண்டு சொன்னீங்க கேஜியா தென்னை மரம்.
ஓ, இதுதான் நாங்க அண்டைக்கு எடுத்த தென்னை மரம்.
அந்த உண்மையாவே அந்த போட்டோக்களை வந்து சீனரி போட்டோக்களை வரும் தெரியும்.
ஓ, சின்ன பெருசு பெருசு.
அப்படி இருக்கு அந்த தென்னை மரத்தை பாருங்க.
ஆஹ், ஒழுங்கின்படி வளர்ந்த மாதிரி இருக்கு.
மாடுகளை பாருங்க கேஜியா.
உம், மேய கட்டி வச்சிருக்கணும்.
நல்ல வடிவான மாடுகள் எல்லாம் நிக்குது,
ம்.
காகங்கள். இப்ப நாங்க நின்ற இடத்த ஆட்டோ நிக்குது, சிவப்பு ஆட்டோ.
காகம். ஓ, அந்த ரெட் கலர் விவசாயி.
அக்கா நின்று தண்ணி இறைச்சி தோட்டத்தை பாத்தி கட்டி கொண்டு இருக்கிறா. இது கேஜியா சொன்னா ரெண்டு பாத்தி, ஒரு பாத்தி கட்டிக்கே மயங்கி விழுந்து போடுமான்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி இறைச்சி கொஞ்சம் மிஷின்ல வாட்டர் பம்ப் மிஷின்ல தண்ணி இறைச்சினா இந்த தண்ணி அப்படியே இங்க பாருங்க வாய்க்காலால ஓடுது, ஓடி கன்றுகளுக்கு போய் கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா கூடுதலா இந்த என்ன கறி மிளகா கன்றுகள்லாம் இருக்க கூட வச்சிருக்கணும். அதெல்லாம் அந்த காய்ச்சி பார்க்க ஒரு ஆசையா இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால ஒரு குளம், அந்த ஆலயத்துக்கு பக்கத்திலேயே ஒரு அழகான குளம் உண்டு. இங்கேயும் சில சில இடங்கள்ல தாமரை பூக்கள் இருக்குது பாருங்க, காட்டுறேன். தாமரைகள் இருக்கு. கொக்க பாருங்க இன்னொரு வடிவா நிக்குதுன்னு சொல்லி கேதியா ஒரு குழந்தை பிள்ளையோட கதைச்சு கொண்டு வாரா. சின்ன விவசாயி, குட்டி விவசாயி நிக்கிறா.
சக்தி அந்த கரையில இருக்கு தாமரைப்பூ.
இருக்குது. இப்ப நான் போய் பிடிங்கினா பாம்பு கொத்தினா என்ன இவங்க?
அது நெஞ்சினியா நின்று பிடுங்குங்கோ.
அது கரையில வந்து நான் யார பிடுங்கி எறிஞ்சிருக்கணும் போல.
ஓ, தண்டோட பிடுங்குங்கோ. கவனம் இப்படி பிடுங்குறீல்ல, தண்டோட நீளாம
வேற எப்படி பிடுங்குறது ஏரியா? அப்படி எடுக்கலாம். இப்ப அப்ப நான் அங்க போய் பிடிக்கிறோம்.
வேணாம். அதுக்கு பாம்பு நின்றாலும் போகாதீங்க, போகாதீங்க அதுக்கு. சக்தி அங்க அதுல கணக்க நிக்குது. வாடிட்டு அது சைட்ல வந்ததால வாடி.
இப்படி நான் தர மாட்டேன். நீங்க நினைக்கிறேன் இல்லை, எப்படி தான் தெரியும். வேணுமெண்டா ஆடுங்க, வேணுமெண்டா வேணுமெண்டா ஆடுங்க.
வடிவா தாங்கோ சக்தி, வடிவா தாங்கோ. ஏன் சக்தி இப்படி செய்கிற நீங்க?
செம்மையா இருக்கு அந்த இடம், அந்த மாதிரி இருக்கு.
ம்,
ஒரு காத்து வந்து தண்ணிக்கால வந்து காத்து எங்கள் மேல் மோதுகிறது.
வேற லெவல். இன்னொரு ஆளை கூட்டி வந்திருந்தா நாங்க ரெண்டு பேரும் வடிவானு எடுத்திருக்கலாம்.
ஒரு போட்டோ தான் எடுக்க
ஓ,
இதுக்கான அந்த கோவா தோட்டம்னு சொன்னேன். ஏரியா தான் இங்கே இருக்கணும்.
ஓ,
ஆனா தேடி போறது கஷ்டம்.
கண்ணுக்கு பேர் வேலை செஞ்சோன் இருக்கினா.
முழுக்க விவசாயிகள் எக்கச்சக்க பேர் வேலை தான் இருக்கணும் பாருங்க.
ம் கண்ணு கட்டின தூரம் வர வேற லெவல.
இதுல ஒரு அக்கா தண்ணி இறைச்சிட்டு இருக்கிறா. என்ன செய்றீங்க?
நான் இது தாமரையோ அல்லியோ?
தாமரை அல்லின்றது நீலம் தானே?
நான் தா ஒரு லைட் பிங்க்லேயும் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சது ஆ எனக்கு இது தெரிஞ்சு தாமரைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
வாவ், நான் விரிக்கிறேன் எல்லாத்தையும்.
இந்த சூரிய ஒளிக்கு கேஜியா நீங்க வடிவா இருக்கிறீங்க.
இல்லாட்டி நான் வடிவில்லையோ?
ஒரு ஐயா பின்னால வராரு, அடி வேண்ட போறீங்க.
அவர் போறதுக்கு எப்படி நாங்க பாத விடுறோம்?
இப்படி இறங்கி விடுங்க பாரு.
சக்தி இதுக்கு எதுவும்.
அந்த பூச்சி நிக்குதா?
ம் சரி, என்ன போட்டோ எடுக்கிறீங்களா?
பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கண்டுகளுக்கு உரம் போட்டு தண்ணி இறைச்சி கொண்டு இருக்கணும் பாருங்க. உரம் போட்டுருக்கு. இப்படிதான் உரம் போடணும்.
அது நீங்க தண்ணி விட சுத்தமா
கரைஞ்சு அப்படியே தண்ணியோட இதா போயிடும். எல்லாத்துக்கும் உரம் போட்டுருக்கு. சரியா?
தாமரை
ஓ கேஜியா உங்களை சொல்லுங்க, தாமரை பூ நான் பிடுங்கி தந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உசுரை கொடுத்தா அப்படியே உயிரை
வரைக்குள்ள நான் நினைச்சேன் தாமரை பூ பிடுங்கணும் அந்த குளத்துல. ஆனா அதெல்லாம் நடுவுக்கு இருந்தது. நான் நான் நினைச்சது நடந்துட்டுது.
உயிரை கொடுத்து அப்படியே நீந்தி போய் பிடிங்க இருந்த நான் அதை
வெளியில இருந்தபடி அப்படிங்க அந்தவ
பிடுங்கி பாவனு பிடுங்கி கொடுத்ததுக்கு இதுக்கு வேணும் இன்னும் வேணும். உண்மையாவே நான் முதல் தரம் இருக்கா வீடியோ எடுப்போன்னு வந்தேன். நான் வந்து பார்த்தேன், எனக்கு அவ்வளாண்டு பிடிக்கல. பிறகு பின்னரமுள்ள அந்த வெயில் சாலை விட்டு வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ எடுக்க நிறைய பேர் கேட்டும் இருக்கிறீங்க, இந்த வீடியோ எடுக்கணும் வந்து எடுத்த நாங்கள் அந்த வகையில் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறோம்.
போயிட்டு திருப்பி வந்து எடுத்த நாங்க.
அந்த வகையில் நீங்கள் இந்த வீடியோவுக்கு புதுசாக யாராவது வந்தால்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க.
ம்
உங்களோட இடத்துலயும் இப்படி
அழகு இப்படி இப்படி அதான் இப்படி ஒரு அழகான வயல்வெளி தோட்டத்துக்கு அடிக்கடி போங்க. போனா தான் உங்களோட மைண்டு அப்படியே ஃப்ரீ ஆகி ரிலாக்ஸ் ஆகி இருக்கும்.
மைண்டு.
ஏன்டா இப்போ வரைக்கும் எங்களுக்கு இருந்த மனநிலைமை இல்லை உண்மையாகவே. வரைக்கும் ஐயோ வீடியோ எடுத்துட்டு போகணும் அப்படி இருந்தது. இப்போ நிற்கணும் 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 போலயே இருக்கு.
இப்ப நாங்க நின்றுட்டு தான் போவோம் போறோம்.
ம்
ஓகே, உங்களுக்கு உங்களோட இடத்துல இப்ப நீங்க வேற வேற இடத்துல இருந்து பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆ ஆ
உங்களோட இடத்துல இப்படியான தோட்டங்கள் வயல்கள் இருந்துச்சுன்னா நாங்களும் சொல்லுங்க, நாங்க அங்க போய் எடுப்போம்.
அப்படியே நாங்க ஒரு புளிய மரத்துல புளியம்பழத்தையும் காட்டுறோம், அதையும் பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா புளியம்பழங்கள் இருக்கு நிறைய இந்த மரத்துல. இது யாருக்கு சொந்தமான புளிய மரம்னு எனக்கு தெரியவில்லை. பார்த்தீங்கன்னா தாமரை இல்லையெல்லாம் நல்லா வடிவ இலைகள் பூக்கள் எல்லாம் வந்த மாதிரி இருக்கு பாருங்க.
இங்க வேற
சூரியனை பாருங்க, சூரியன் அப்படியே தண்ணிக்குள்ள இருக்கிறார்.
இப்ப எங்களுக்கு மேலதான்
பச்சை பசேல் மினுங்குதானே.
மினுங்குது
கெரியா தானே போட்டோ எடு போட்டோன்னு சொல்லி இழுக்கிறா. சரி போட்டோ எடுத்து போடுவா. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு காணி இங்க இதுல எல்லாம் தோட்டம் செய்திருக்கு. இந்த காணி மட்டும் உழுது இருக்கு. உழுது பாத்தியெல்லாம் கட்டியிருக்கு. நான் நினைக்கிறேன் வெங்காயம் நட போயிடணும்னு சொல்லி. என்ன வெங்காயம் நடுற நடுகைக்கான ஒரு தோட்டம் தான் இதாண்டு நான் நினைக்கிறேன். கெரியா என்ன நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஒன்றும் தெரியும். உம்மா இங்கே தாமரை பூக்களை கெரியா அது காட்டுனீங்க காட்டுனீங்களே.
ஓ பாருங்க.
ஆ என்ன ஒரு அழகா இருக்கு. இது விரிஞ்சிச்சு. காலம் என்ன நேரம் சூரியனை பார்த்தா விரியும்.
ஓ தாமரை இலைய பார்த்த நீங்க.
என்ன ஒரு அழகான தாமரை. ம் பார்க்க ஆசையா இருக்கு. உண்மையாவே வேற லெவல்ல இருக்கு. வந்ததுக்கு ஒர்த்து தான் இந்த இடம்.
ம் நல்லாலும் திரும்பி போனாங்க, அப்படியே போயிருந்து.
அழகான ஒரு இடம். ஆ அழகான ஒரு இடம். இது அந்த பூக்கண்டல் விற்பினம் அங்க இது விற்கிறவே இல்லை. தண்ணிக்கு அதை சாடிக்க போட்டு விற்கிற மாதிரி.
அப்படி இருக்குதானா?
ஆனா இல்ல இல்ல அதுதான் யாரோ விதை போட்டு வள விதை கொண்டு வந்து போட்டு விற்கணுமே எனக்கு தெரியல. அதே மாதிரி தான் இருக்குது. அப்படியே இங்க பாருங்க மாடுல பாருங்க, இந்த அழகான வெள்ளை மாடு.
நல்லா இருக்கு.
மாட்டை பாருங்க எவ்வளவு ஒரு வடிவா இருக்கு. கிட்ட வராங்க உங்களை இடிக்கும்.
நான் அப்பதான் இந்த மாதிரி வீடியோ எடுத்தேன்.
நல்ல வடிவா இருக்கு. அங்கே வெங்காய பூ.
ம் நாங்க இப்ப எங்க ஆரம்பிச்சோமோ அந்த இடத்துக்கு வந்துட்டோம்.